வணக்கம் சார். எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இவ்வளோ நாள் சைலண்டாக இருந்துச்சு, யாருமே குரல் கொடுக்காத, எங்கே போய் யார்கிட்ட கேட்டாலும் பதில் இல்லாத இடத்துல ஒரு நல்ல உங்கள்கிட்டேருந்து ஒரு நல்ல ஒரு செய்தி கிடைச்சிது சார். இதை பற்றி எப்படி சார் உங்களுக்கு இந்த சின்ன இவ்வளோ லேட்டாக வர்றதுக்கு காரணம் என்ன சார்?
கால தாமதம் சொல்ல முடியாது. எதுவாக இருந்தாலும் எந்த நேரத்தில் எது சொல்லணுன்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இந்த சங்கத்தை திரும்ப உருவாக்குனதில் எனக்கு வந்து முக்கியமான பங்கு இருக்குது. ஏன்னா எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சங்கம் வந்து கண்டிப்பாக இதை டெவலப் பண்ணணும், திரும்ப இது நல்ல விதமாக கொண்டு வரணும்னு சொல்லி கிட்டத்தட்ட 87ல் நினைக்கிறேன், 87ல் திரும்ப அதை உருவாக்கி பேராசிரியர் ஏஎஸ் பிரகாசத்தை இப்போது தலைவராக உட்கார வச்சேன். ஆனால் நான் வந்து பேக்ரவுண்டில் தான் அதுக்கு ஒரு கிங் மேக்கராக இருந்த நேரத்தில் நான் கிங் ஆகணும்னு சொல்லி ஆசைப்படவே இல்லை. ஸோ அப்படி அதை என்னுடைய பர்சனல் செலவாக இருந்தாலும் சரி, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி அதுக்கப்புறம் கோவச்செழியன் அவர்களை வந்து தலைவராக்கி, அதுக்கப்புறம் தான் கேஆர்ஜி வந்து தலைவராக்கணும். கேஆர்ஜி வந்த பிறகு அவருக்கும் எனக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. ஸோ நிறைய விஷயங்கள் சங்கம்னாவே நம்ம இண்டஸ்ட்ரியில் ஒரு தனி மரியாதை, ஒரு சிங்கம் மாதிரி சங்கத்தை வந்து நாங்கள் நடத்தினோம். அதுக்கப்புறம் பல மாற்றங்கள் வர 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 அதுக்கப்புறம் நான் சங்க தலைவராகவும் வர வேண்டிய சூழ்நிலைக்கு வந்ததுக்கு காரணமே சில முறைகள் இங்கே சரியாக இல்லைன்றதுனால தான் இப்போ தலைவரானது. அதுக்கப்புறம் அங்கே தலைவராகும்போது என்னடான்னா அறக்கட்டளை வந்து நானும் கேஆர்ஜி ஆரம்பித்தோம். ஆனால் அதில் வந்து முக்கியமாக காப்பீடு திட்டம், இன்சூரன்ஸ் வந்து தனிப்பட்ட முறையிலேயே நான் இப்போ வந்து சில காரணங்களால் நானே அதை ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலை வந்து இப்படி பல நல்ல காரியங்களுக்கெல்லாம் நாங்கள் துணையாக இருந்தோம். ஆனால் நாங்கள் இருக்கும்போது ஏன்னா இப்போ எல்லாரும் பல பேர் இப்போ உயிரோடு இல்லை, பல பேர் வந்து சீனியர்ஸ்ன்றதே இப்போ இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் நான் இருக்கும்போது என் கண் எதிரிலே வந்து அந்த சங்கம் வந்து மற்றவங்க எல்லாரும் கேவலமாக பேசுறது வந்து கேட்கவே சங்கடமாக இருந்ததுனால தான் சரி இதுக்கு மேலே யார் இந்த பூனைக்கு மணி கட்டுறதுன்னு சொல்லி ஒரு கேள்வி வந்தது. நானும் வெயிட் பண்ணேன். பல பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, வருவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் யாரும் வரல. யாரும் வரலன்னா அந்த பூனைக்கு மணி கட்டுறது யாருன்ற கேள்வி வந்தப்போ அந்த மணியை நானே கட்டிக்கிட்டு நானே இப்போ ஆட்டியும் விட்டேன். அதனால் இப்போது இந்த விஷயங்கள்லாம் இப்போ வெளியில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன்.
சார், அந்த அறக்கட்டளை தனியாக ஆரம்பிச்சிங்களா சார்? அதுக்கு வந்து ஒரு தனி தலைவர், பொருளாளர் அப்படியே போட்டிருந்தா இந்த
இல்லை, அறக்கட்டளை வந்து 1994ல் ஆரம்பித்தோம்.
1990. ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
94ல் அதுக்கு நிரந்தர அரங்காவலர் நான், கேஆர்ஜி, அப்புறம் ராமண்ணா, டைரக்டர் ராமண்ணா இருந்தார் இல்லையா, அவரும் இருந்தார்.
சரி. ம். ஆமாம் ஆமாம், பழைய ஆமாம் சார். ம்.
அதுக்கப்புறம் அவர் மறைந்த பிறகு கே பாலச்சந்தர் சார் வந்து நாங்கள் அதை அறக்கட்டளை கொண்டு வந்தோம்.
இறந்த பிறகு இது பண்ணிட்டீங்க.
அதுக்கப்புறம் பல சிக்கல்கள் இவங்க சங்கத்தில் உள்ளவங்கள வந்து உருவாக்கி அது பெரிய கதை.
ம்.
அது தப்பு.
ஆமாம், அது இப்போ பெரிய இது இஷ்யூ நடந்த அதெல்லாம் தெரியும்.
ஆமாம், அது நாங்கள் பண்ணும்போது ஒரு முறையாக அது வந்து என்னடான்னா, அப்போது பணமே வந்து ஒன்றும் இல்லை, இப்போ சின்ன சின்ன அமௌண்ட்டாக சேர்த்து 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 அதை அப்படியே டெவலப் பண்ணி கொண்டு வந்தது தான் அந்த அறக்கட்டளை. அதில் எங்கள் ஜென்ரல்லே வந்து அறக்கட்டளையில் வந்து என்னடான்னு சொன்னால், எந்த பணமாக இருந்தாலும் அந்த கார்பஸ் ஃபண்டு வந்து தொடக்கூடாது. மர வட்டியில் வந்து வேணுமுன்னா நம்ம உறுப்பினர்களுக்கு எந்த நல்ல காரியமாக இருந்தாலும், கல்யாணமாக இருந்தாலும் சரி, ஒரு டெத்தாக இருந்தாலும், படிப்பு, மருத்துவம், இப்படி எல்லா செலவுகளுமே வந்து அந்த அறக்கட்டளையிலேருந்து தான் பண்ணணும். அது வந்து என்ன, இதுதான் முறை, சட்டப்படி வந்து இதுதான் பண்ணணும். ஆனால் என்ன ஆச்சு, இது வந்து நான் தலைவராக இருந்தப்போ கிட்டத்தட்ட ஒரு 11 கோடி ரூபாய் அறக்கட்டளையும் சரி, கவுன்சிலில் ஒரு 2-3 கோடி சேர்த்து மொத்த பணத்தையும் விஷால் தலைமையில் வந்தப்போ பொருளாளர் வந்து எஸ்ஆர் பிரபு இருந்தார்.
ம்.
அப்போ நான் கேள்வி, ஆமாம், எனக்கு அப்புறம் நான் இருந்தேன், அதுக்கப்புறம் வந்தாங்க.
உங்களுக்கு அப்புறம் வந்தவரா சார் அவர்? ஆ, ரைட்.
அப்போ கிட்டத்தட்ட 12 கோடி ரூபாய் இருந்தது. அப்போது 12 கோடி இருந்ததில் அவங்க இப்போ இளையராஜா ஃபங்க்ஷன் ஒன்று பண்ணாங்க, அதுவும் முறையாக நடத்தலை.
ஓ, புரியல. ம்.
அப்புறம் பார்க்கும்போது என்னடான்னா, இது மட்டும் இல்லாமல் ஒரு சபையில் எஸ்ஆர் பிரபு வந்து பகிரங்கமாக சொல்லியிருக்கார். அவருக்கு தயாரிப்பாளர்கள் மாதிரி வெறுப்பு என்ன வெறுப்போ எனக்கு தெரியாது, ஆனால் இருந்தாலும் அந்த வார்த்தை வந்து ரொம்ப ஊண்டிங்கான ஒரு விஷயம். இந்த ப்ரொடியூசருங்களுக்கு என்ன உதவித்தொகை இதெல்லாம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தோம். அதை இதெல்லாமே வந்து இவங்க இது இருக்கிறதுனால தானே இந்த ஆட்டம் ஆடுறாங்க, இந்த கலாட்டா பண்ணுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க ஜென்ரல் பாடியிலன்னு சொல்லிட்டு இவனுங்களுக்கு ஒரு பைசா கூட போக சேரக்கூடாது, எந்த உதவிகளுமே இந்த சங்கத்துலேருந்து செய்யக்கூடாது, மொத்த பணத்தையும் காலி பண்ணணும்னு சொல்லி ஒரு சவாலாகவே சொல்லி சொன்னபடியே வந்து அதை நிறைவேற்றிட்டாங்க. மொத்த பணத்தையும் காலி பண்ணிட்டாங்க.
எஸ்ஆர் பிரபு தான் அதை
அவர் தான் பொருளாளர்.
பொருளாளர்.
ஆமாம், தலைவர்.
தலைவர் சொல்லி தானே சார் அதை பண்ணியிருப்பாரு. விஷால் சொல்லி தான் அதை பண்ணியிருப்பாரு.
இல்லை இல்லை, அவங்க எல்லாம் இந்த கமிட்டியில் போய், ஆமாம், விஷால் வந்து சொன்னாருன்னா அது விஷால் அந்த அவங்க வந்து மெம்பர்ஸுக்கு செலவு பண்ணன்றாங்க.
ஆ, எல்லாம் கூட்டு.
இதில் இளையராஜா ஃபங்க்ஷனில் நிறைய லாஸ் ஆகிருக்கு.
ஆ.
பட் இருந்தாலும் இந்த ஒரு முறையே தப்புன்றது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஏன்னா எஸ்ஆர் பிரபு ஓரளவுக்கு படித்த ஆளு தான், படங்கள் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு, திறமையாக பண்ணுறாரு,
ம்.
செயல்படுறாரு. ஓடிடிலேயே போய் அவர் படத்தை மட்டும் விற்கிறதுக்கு வந்து முயற்சியும் பண்ணுறாரு. இப்போ இதெல்லாம் சங்கத்தை வச்சு டெவலப் பண்ண இன்ஃப்ளூயன்ஸ் தான் இதெல்லாம்.
கரெக்டு.
ஸோ அது வந்து சுயநலமாக வந்து செயல்படுறவங்க சங்கத்துக்கு வரக்கூடாது. ஸோ எங்கள் மாதிரி பொதுநலமாக இருக்கிறவங்க நேரத்தை வீணாக்கி பணத்தை வீணாக்கி சங்கத்துக்காகவே லைஃபும் வீணாக்கணுவங்க நாங்கள். பட் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. சரி, இத்தனை பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணோம் போனோம். இந்த காலத்தில் எவ்வளோ தீராத பிரச்சனைகள் கூட தீர்த்து வச்சுருக்கோம். அது எப்படின்னா இந்த மாதிரி திடுதிடுப்புன்னு ரெட்டு போடுறது, பேப்பரில் வந்து விளம்பரம் கொடுத்துக்கிறது, நாளைக்கு இவங்களுக்கு ரெட்டு அவங்களுக்கு ரெட்டு, இது அதெல்லாம் வந்து கூப்பிட்டு பேசணும். எவ்வளோ அதாவது பெரிய பெரிய பிரச்சனைகள், 500 படங்களுக்கு மேலே ரிலீஸ் பண்ணி கொடுத்துருப்பேன் நான்.
ஆமாம் சார், தெரியும்.
நைட் அண்ட் டே 3 நாள் 4 நாள்னு சொல்லி தூக்கம் இல்லாமல் ப்ரஷ்ஷும் பண்ணாமல் லேப்லேயே உட்காந்து தப்பெல்லாம் கூப்பிட்டா அந்த மாதிரி எல்லாம் சொல்லும்போது வந்து நியாயமாக வந்து வந்தாங்க, எல்லாரும் ஹெல்ப் பண்ணோம். அதை விட்டுட்டு என்னடா இவங்க சுயநலத்துக்கு திடீர்னு ஒரு ரெட் கார்டு இஷ்யூ பண்ண வேண்டியது, அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனையாக்கி அதை கூப்பிட்டு வந்தாங்கன்னு சொன்னோம்னா அவங்கக்கிட்ட பணத்தை வாங்குறது. உறுப்பினர்கள்கிட்டே நான் வந்து கேள்விப்பட்டு ரொம்ப கேவலமாக இருந்தது.
சொல்லுங்க சார். அது
அதாவது அங்கே எலெக்ஷனில் நின்னாங்க, அதில் எதிரணியில் வந்து 6 பேர் ஜெயிச்சு வந்துட்டாங்க. ஆனால் தோத்த 6 பேர் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து நியமன இசி மெம்பருன்னு சொல்லி போட்டு அந்த நியமன உறுப்பினர்னு சொல்லி போட்டு அதில் வந்து பதவி கொடுத்து அவங்கக்கிட்ட காசு வாங்கினதான் நான் கேள்விப்பட்டேன்.
பதவி கொடுக்குறாங்க சார். பயாலால அப்படி ஒரு இது இருக்கா சார்?
அதில் பயலால கிடையாது, எந்த பயலாவும் இவங்க ஃபாலோ பண்ணுறதும் கிடையாது, எந்த சட்ட விதியும் இவங்க ஃபாலோ பண்ணுறதும் கிடையாது. இதை சொந்த கம்பெனி நடத்துகிற மாதிரி நடத்திக்கிட்டு வர்றது, வராமல் இருக்கிறது, சங்கத்து பக்கமே பார்க்கறது கிடையாது.
ஆ.
எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க பொதுவாகவே.
ம் ம்.
காரணம், சில பேருக்கு அந்த செயல்படணுன்ற ஒரு உணர்வு இருந்தால் கூட, பட்டு அவங்களுக்கு என்னடான்னா சரி அவங்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை நம்ம ஏன் போகணும், இப்படி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி இருக்காங்க. ஆனால் அந்த செயற்குழு உறுப்பினர்களை மட்டும் ஒரு சில பேர் அது இதுன்னு சொல்லி ஏதோ போராடிக்கிட்டு இருக்காங்களே தவிர அதில் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது.
ஆனால் அது அவங்களோட போராட முடியலையே சார், அவங்க எதிர்த்து.
போராட முடியலன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பயங்கள் இருக்குது.
ம். ஓ
ஏன்னா இவர் போகிறாரு, ஏன்னா அங்கே மேலிடத்துலேருந்து அவருக்கு ஏதோ ஆதரவு இருக்குது போல் இருக்குது.
ஓ இருக்குமோன்ட்டு
இல்லை இருக்கும். ஆக்சுவலாக சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு கலைஞரோடையும் நான் பழகியிருக்கேன், அம்மாவோடையும் இருந்திருக்கேன்.
அவருக்கு ஒன்றும் இல்லை. ஆ. ஆமாம் ஆமாம்
ஆனால் கலைஞர் பொறுத்தவரையிலும் சினிமாவுக்காக அவர் எவ்வளவோ உதவிகள் செய்திருக்கார், சும்மா சொல்லக்கூடாது.
ஆமாம் சார்.
அதே மாதிரி அந்த குணத்தை நான் எங்கே பார்க்குறேன்னா கலைஞருக்கு பிறகு உதயநிதி சார்கிட்ட நான் பார்க்குறேன்.
ஆ.
அவர் வந்து உண்மையிலே ஏதாவது இருந்தால் யாருக்கானாலும் அந்த மனிதநேயம், அநியாயத்துக்கு நல்ல மனிதன்னு சொன்னால் உதயநிதி நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு ஹெல்ப் பண்ணுற ஒரு மனிதனை தவிர கெடுதல் வந்து இதுவரையிலும் யாருக்கும் அவங்க செய்ததும் கிடையாது. அப்படி எண்ணமும் அவங்களுக்கு இல்லை. தவறான ஆளுங்களுக்கும் உதவி செய்ய மாட்டாங்க.
மாட்டார் சார். அவரை கரெக்டாக இவங்க யூஸ் பண்ணவும் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
ஆமாம், அப்படித்தானே. இதெல்லாம் இந்த இவங்களுடைய சுயநலத்துக்கும் சுய லாபத்துக்காக செயல்பட்டது என்னால் எங்கே வேணுமென்னாலும் அது வந்து சொல்ல முடியும்.
சங்கத்துக்காக எந்த ஒரு
ஒன்றும் சொல்லப்போனால் பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம சங்கத்தை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது நிர்வாகத்தை பற்றி வந்து பிரயோஜனம் இல்லை. அது நல்லாவும் இருக்காது, நாகரிகமாக இருக்காது. அதனால தான் இது ஒரு காசுன்னா நான் சொன்னேன். தயவுசெய்து என்ன நீங்கள் முடியலன்னு சொல்லும்போது 4 வருஷம் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது, 4 வருஷத்துக்கு மேலே ஒரு பதவி என்ன பண்ண முடியும்? நாங்கள்லாம் இருந்தப்போ 2 வருஷம்தான், இப்போ 4 வருஷம் இருந்துட்டேன்.
ஆமாம்.
உன்னால் முடியலன்னு சொன்னால் நீ வந்து விலகி போகிறது தான் பெட்டரே தவிர அது மற்றவங்களுடைய சினிமா வளர்ச்சியும் கெட்டுக்கிட்டு சினிமாவும் இப்போ சரியாக இல்லை, நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
பல பேர் வந்து வீடுலேருந்து வாசல்லேருந்து எல்லாம் விற்றுட்டு எப்படி வந்து குடும்பம் நடத்துறதுன்னு தெரியாமல் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் அந்த பதவியில் உட்காந்து நம்மளால் செய்ய முடியலன்னு சொன்னால் நம்ம செய்ய வேண்டிய ஒரே நன்மை என்னென்னா அதுலேருந்து ராஜினாமா பண்ணிட்டு விலகிறது தான்றது தான் என்னுடைய எண்ணம்.
சரி சார், இப்போ நீங்கள் இருந்த காலத்தில் சன் டிவியில் வந்து ஒரு பாட்டோ ஒரு படமோ போட்டால் அவங்கள்ட்ட காசு வாங்கி கொடுத்து அதெல்லாம் பண்ணீங்க. பிற்காலத்தில் அது வந்து ஒரு ஆளுமையினால் அது தடங்கல் பட்டுதா? அதை ஏன் இப்போ செய்ய முடியுமா? அது முடியாதா?
இல்லை, ஆக்சுவலாக அது வந்து அந்த நேரத்தில் வந்து தூரதர்ஷனில் வந்து 10,000 ரூபாய் கொடுத்து பாட்டு வாங்கிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஹிந்துவில் ஒரு செய்தியை பார்த்தேன். பணத்தை அப்போ வந்து தூர்தர்ஷன்ல இருந்து பணம் கொடுத்து பாட்டு போட்டுட்டு இருந்த நிலைமை மாதிரி நம்ம பணம் கட்டி போடணுன்ற ஒரு சூழ்நிலை வந்தது.
ஆமாம்.
அப்போ தான் நாங்கள் அங்கே தூர்தர்ஷனில் போய் கலந்து பேசும்போது, இல்லை சார் எங்களுக்கு பழப்பாட்டு போடுறதுக்கு நேரம் கிடையாது, அதனால் புதுப்பாட்டு போடணும்னு இப்போ வந்து புது ரூல் வந்திருக்குன்னு சொன்ன உடனே தான் அப்போ நாங்கள் சன் டிவி அப்ரோச் பண்ணோம்.
ம். சரி.
சன் டிவி வந்து ஒரு பேக்கேஜாக 6 பாட்டுக்கு எவ்வளோன்னு சொல்லி அறக்கட்டளைக்கு பெரிய உதவியாக இருந்தது அந்த பணம் தான்.
ம்
அதுலேருந்து ஆரம்பித்தோம்.
ம். அது தொடர்ந்திருந்தால் இன்னும்.
அப்புறம் எல்லா சேனல்ல இருந்தும் அப்புறம் பாட்டுக்கெல்லாம் பணம் வாங்கிக்கிட்டு அது ப்ரொடியூசருங்களுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருந்தது.
ம். அதான் சார்.
அந்த பணத்தை வந்து அவங்களுக்கு பண்ணும்போது விளம்பரத்துக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் செலவுக்கு அது அப்புறம் அதுக்கப்புறம் என்னடான்னா ஒரு சில பேர் அது சுயநலத்துக்கு இது பண்ணி அதை அப்படியே விட்டுட்டாங்க.
ம். ஆ.
அப்புறம் யாரும் அது கேட்காம போயிடுச்சு. அது
அது இருந்ததுன்னா இன்னைக்கு உங்களுக்கு அறக்கட்டளைக்கு இன்னும் பல கோடிகள், இன்னும் பல கோடிகள் வந்திருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு சார்.
ஒன்றும் ஆமாம், இப்போ அந்த உறுப்பினர்கள் பணமும் அது இத்தனைக்கு நம்ம பஞ்சாயத்து பண்ணுறதுக்கெல்லாம் சர்வீஸ் சார்ஜ் கூட வாங்குறது இல்லை.
ம். வாங்கிறது இல்லை.
பட் இந்த மாதிரி சில குளறுபடிகளையும் இந்த தப்பு நடக்கிறதுனால தான் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா இது இந்த விருப்பப்பட்டு நான் செய்யலை, விருப்பம் இல்லாமல் தான் நான் வந்து சரி வேறு வழி இல்லை, நான் இருந்து விஷயம் தெரிஞ்சு உயிரோடு இருந்து அந்த சங்கத்துக்கு நம்ம பாடுபட்டு இருக்கோம்.
ஆமாம் சார். ஆ.
அப்படி ஒரு நன்மை ஏதாவது செய்யணும்னு சொன்னால் இது வெளியில் சொல்ல மக்களுக்கு தெரிவிக்கணும்.
நிச்சயமா.
அட்லீஸ்ட் திருந்துவாங்கன்றது தான் இப்போ சொன்னமே தவிர வேற ஒன்றும் அதில் அது தனிப்பட்ட நோக்கம் எதுவும் கிடையாது.
சரி சார், இப்போ கலைஞர் நூற்றாண்டுக்கு இவங்க பொறுப்பேற்று செஞ்சாங்க சார். ஆனால் பொறுப்பேற்று ஒரு நடிகர் நடிகைகளோட வரல. அதாவது குறிப்பிட்ட ஏதோ பெரிய இடத்துல உள்ளவங்க வரணுமேங்கிறதுக்காக வந்தாங்க. மற்ற எந்த நடிகைகளுமே வரல. சொதப்பல், அப்படி ஒரு சொதப்பலான காட்சி அரங்கேறியது. அதில் நடித்தவங்களுக்கு காசு கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. மலர் வெளியிடுற மலரே சும்மா டம்மி மலர் வெளியிட்டு பிரிண்ட் ஆக அப்புறமா தான் இது பண்ணாங்க. இதை இப்போ அவருடைய நிர்வாக திறமை தானே சார் இதை காமிக்குது.
ஆமாம், ஏன்னா இது வந்து உண்மையாக சொல்லப்போனால் அவர் கலைத்துறைக்கு பண்ண இந்த விருதுகள் எல்லாமே அறிவிச்சது வந்து கலைஞர் பீரியடில் தான் பண்ணார். அப்போ நான் வந்து தமிழ் திரைப்பட வர்த்தக சபைன்னு ஒன்று ஆரம்பித்து கலைஞர் வந்து திரும்ப ஆட்சிக்கு வர்றார்.
ஆமாம் சார். ஆமாம் சார், தெரியுது சார்.
அதாவது 89ல் நினைக்கிறேன்.
ஆமாம்
அதுக்கு முன்னாடியே தமிழ் திரைப்பட வர்த்தக சபைன்னு சொல்லி அதுக்கு தலைவர் நான் தான் இருந்தேன்.
ஆமாம், நீங்கள் தான் இருந்தீங்க சார். ஆமாம் சார்.
அவர் ஆட்சிக்கு வந்த உடனே
ம்.
வள்ளுவர் கோட்டத்தில் அவருக்கு பெரிய ஒரு விழா நடத்தணும்.
இது நடந்தது சார். ஆமாம் சார்.
நான் 1000 ரூபாய் கூட யாருக்கிட்டேயும் நான் வந்து வசூல் பண்ணல.
வாங்கல. ஆ.
என்னுடைய சொந்த காசில் மாநாடு, ஊர்வலம், வள்ளுவர் கோட்டத்தில் வந்து பெரிய ஃபெலிசிட்டேஷன் வந்து அவர் ஆட்சிக்கு வந்து 7வது நாள் அவரே வந்து அப்போ தான் வள்ளுவர் கோட்டத்துக்கு அவர் தான் கட்டினது.
ம். ஆமாம். இந்த பெரிய இது நடந்தது. ஆமாம், அதான் பார்க்குறாரு.
அவர் கட்டி வந்து அப்போ தான் அவரே வந்து அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறாரு. அவருக்கு அதில் ரொம்ப சந்தோஷம். அவர் தான் அந்த இடத்தையும் சூஸ் பண்ணது அவர் தான் பண்ணார்.
ஆமாம். ஓ.
அது வந்து என்னுடைய சொந்த பணத்தை செலவு பண்ணேன் அப்போ இருக்கிற சூழ்நிலை.
ஆஹா. ம்.
கிட்டத்தட்ட அவருக்கு வந்த பொன்னாடைகளை வந்து கிட்டத்தட்ட 563 பொன்னாடைகள் வந்து அவருக்கு யார் எல்லாமே செலிப்ரிட்டிஸ், ஆர்டிஸ்ட்டும் டைரக்டர்ஸ் அப்படி அவருக்கு அவ்வளோ சந்தோஷமான ஒரு விழாவை நடத்தணும்.
ஆஹா.
எப்போ அப்போது அந்த பீரியடில் 89ல்.
அப்போ அந்த பீரியட். ம். ஓகே.
இப்போ இத்தனை கோடிகள் வசூல் பண்ணி எல்லாருக்கிட்டேயும் வசூல் பண்ணி வந்து சிறப்பாக நடத்தலைன்றது தான் வருத்தம்.
ஏ வருத்தம் சார்.
ஏன்னா அவருக்கு வந்து எந்த அளவுக்கு நடத்திருக்கணும், அவர் செய்ததுக்கு வந்து நம்ம அதுக்கு காரணம் அந்த உள்ள உணர்வோடு செயல்பட்டு இருந்திருக்கணும்.
ம்.
இது நல்லா நடத்தணுன்ற ஒரு நல்ல வைப்ரேஷன் இருந்தாலே அந்த எல்லாரும் பாராட்டிருப்பாங்க. எல்லா இடத்துலையும் குறை. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி என்ன இன்விடேஷன் அந்த இடம் செலக்ட் பண்ணதே ஒரு ரிஸ்கான ஒரு இது, சரியாக போக முடியல.
ஐயோ, போக முடியல, கூட்டமே இல்லை சார்.
அந்த மாதிரி நடந்து போகிறதுக்கு அது மாதிரி எல்லாம்
அதான் கொடுமையானது. யாரும் வரல. நடித்த டான்ஸரு இவங்களுக்கெல்லாம் காசு இன்னமும் கொடுக்கல. இப்படி ஒரு தலைவர் இருந்து அதை மலர் வந்து மலரே அது சும்மா
அவர் நான் கேட்டுப்பட்டது அவர் என்ன சொல்கிறாரு, நான் பண்ணல, அவங்க பண்ணிட்டாங்க, இவங்க பண்ணிட்டாங்கல்லாம். இதெல்லாம் அது வந்து தப்பாக இருக்குது.
யார் பண்ணாலும் யார் சார் பொறுப்பு?
யாரோ இருந்தாங்க, பட் இருந்தாலும் இன்னும் அந்த கூட்டம்லாம் வந்து சங்கத்தில் வந்து இப்போ பிரச்சனை பண்ணுறாங்க, பணம் கொடுங்கன்னு.
ம். ஆமாம் சார், பணம் கொடுங்க.
அது நமக்கு அது கேட்கும்போது அசிங்கமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்ததுனால தான் இந்த அறிக்கை கொடுக்கணும் செய்யணும்.
நீங்கள் இந்த ஓ
ஏன்னா உண்மை அட்லீஸ்ட் வெளியில் வரட்டும்.
நிச்சயமா
இல்லைன்னா இப்போ ஏன்னா இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இருப்போமான்றது நமக்கு சந்தேகமாக இருக்குது.
தெரியாது
அட்லீஸ்ட் ஒரு உண்மையாவது வெளியே வரட்டும்.
தெரியாது. ஆமாம்,
உண்மையை உறக்க சொல்லணுவாங்கல்ல, அந்த மாதிரி உறக்க நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம்.
நிச்சயமா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.